இன்றைக்கி சிக்கன் கீமா குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளுங்க. சிக்கன் வந்து கீமா இது வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம். 1 கிலோ வந்து நம்ம சிக்கன் வாங்கி அதில் போன்லெஸ் பீஸ் எல்லாம் எடுத்து இந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுன்னுக்கிறோம். இது வந்து போனோட இருக்கிற சிக்கன் பீஸுங்க. இது வெங்காயம், சாம்பார் வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இது தக்காளி, தேங்காய், கடலை, கசகசா, சோம்பு. இப்போ இதுவெல்லாம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். செப்பரேட்டாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய், கசகசா, சோம்பெல்லாம் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம் வந்து இப்போ பேஸ்ட் பண்ணியாச்சு. தக்காளி வந்து இப்போ பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வானலில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காயிட்டோம். அதுக்குள்ளேயே வந்து நம்ம கீமா உருண்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளே வந்து நம்ம கீமா உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை பவுட்ரு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகா பவுட்ரு, ஜீரக பவுட்ரு, கரம் மசாலா, தனியா பவுடர், மல்லி, உப்பு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து கீமா வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இது வந்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த ஃப்ரை பண்ண எண்ணெயை விட்டுடலாம். பிரியாணி இலை, பட்டை, காம்பு. இப்போ நம்ம வெங்காயம் பேஸ்ட் வந்து இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்து ஃப்ரை ஆகட்டும். இதுலேயே வந்து ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். லைட்டாக வந்து சால்ட் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
சில்லி பவுடர், தனியா பவுடர், மஞ்சள், இப்போ வந்து பச்சை வாசனை போயாச்சு. நல்லா வந்து மசாலா வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து இதுலேயே வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இதோடவே வந்து நம்ம கொஞ்சம் புதினா சேர்த்திக்கலாம். உப்பு, சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி இப்போ விட்டுடலாம். நம்ம இப்போ இது ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே கொதிக்கிட்டோம். நடுவில் வந்து கிளறி கிளறி விட்டுருங்க. இதுலேயே வந்து நம்ம அந்த கீமா உருண்டையும் போட்டுடலாம். நடுவில் வந்து கிளறி விட்டுனே இருங்க.
20 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ வந்து சிக்கனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கசகசா கடல சோம்பு பேஸ்ட்டு வந்து இப்போ இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுடலாம். அஞ்சு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். பச்சை மிளகா நான் ஒரு 10 போடுறேன். உங்களுக்கு வந்து அவ்வளோ தேவையில்லைனாக்கா காரம் உங்களுக்கு ஒரு 4 மிளகா போட்டுக்குங்க. மல்லி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். அப்புறமா சாப்பிட்லாம்.